இது எல்லாமே நாட்டு மாடு கண்ணுட்டி தான். இது எல்லாம் பார்த்தீங்கன்னா காங்கயம் இதெல்லாம் சார் எல்லாமே சார் 3 மாதம் கண்ணுட்டி தான்.
ம்
ஆனால் 3 மாதம் கண்ணுட்டி யாரும் நம்ப மாட்டாங்க. பால் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு மாட்டுக்கு 1 லிட்டர் பால் கறந்துடுறோம். எங்கள் வீட்டில் யாருக்குமே சுகரோ எந்த விதமான இதுவும் கிடையாது. சுகரு ப்ரெஷர் யாருக்கும் எதுவும் கிடையாது.
ப்ரெஷரு அது காரணம்
ஃபுல்லாக பால் மாட்டு பால் தான் சார்.
நாட்டு மாட்டு பால், அது உண்மைதான்.
ஒன்லி நாட்டு மாடு பால் தான். ஒரு மாட்டு 1 லிட்டர் பால் கறப்போம். 3 மாடு இருக்கு, 3 வீட்டுக்கு 3 லிட்டர் பால், அவ்வளோதான்.
மீதியா
மீதியாக கரண்டி குடிக்கிட்டுறோம். அதான் கரண்டி எப்படி இருக்கு தெரியல. 3 மாதம் கரண்டி எல்லாம் 3 மாதம் கரண்டி தான்.
உங்க அனுபவத்துல நாட்டு மாட்டு பால் குடிச்சு சுகரு பிரஷரு இல்ல,
எதுவுமே கிடையாது. எங்கள் வீட்டில் யாருக்கும் எதுவும் கிடையாது சார். இப்போ கண்டிப்பாக உண்மைதான், முத்திரும் உண்மைதான்.
அப்ப அது உண்மைதானே அண்ணாச்சி? வாய்ப்பு இருக்கா?
அது முன்னாடி பார்த்தா டிப்போல பால் வாங்குவோம், இன்னும் வெளியே ஆட்டு பால் வாங்குவோம். இப்போ எல்லாமே நாட்டு மாட்டு பால் மட்டும்தான். எல்லாமே 3 மாதம் கரண்டி தான்.
என்னோட கணிப்பு 7 மாசம் மாதிரி இருக்கு பாக்குறதுக்கு.
3 மாதம் தான்.
உண்மையிலே 3 மாசம் தானா
நூத்துன்னு 3 மாதம் தான். இது நம்ம வாங்கின சார், நம்ம ஒரு வியாபாரி, அவங்க தெரிஞ்ச ஒரு வியாபாரி இருக்காரு புத்தூர்ல இருந்து, அவர் வாங்கி கொடுத்தாரு. தாயும் பிள்ளையுமே எனக்கு வந்து 21 தான் கொடுத்தாரு. ஆனால் இன்னைக்கு கரண்டி தான் 20 ரூபாய்க்கு மேலே வைக்கும்.
அண்ணாச்சி? நாட்டு மாட்டு பால் குடிச்சா கண்டிப்பா நோயிலிருந்து விடுபடலாம், அது உண்மை.
100க்கு 100 நம்பலாம். நான் உண்மை பாக்கில் நீங்க பாக்கிங்களா
நீங்களும் ஒரு சாட்சி கண்டிப்பா. இல்ல மக்கள் நிறைய நோய் பாருங்க, சுகரு பிரஷரு 30 வயசுல 20 வயசுல அப்படி விடுங்காங்க,
சார்? நம்மளோட உணவு முறை தான் சார் எல்லாமே. ஆமாம், ஃபுல்லாமே அதான் சொல்றேன் சார்.
எல்லாம் கெமிக்கல் ஆயிட்டு.
சின்ன சின்ன லாஜி சொல்றேன்ல, நம்ம ஆடு மாடுமே மெடிசன் ஊத்துறாங்க இப்போ ஃபுல்லாமே. அந்த மெடிசன் நம்ம தான் சேருது. பிராயல கோழிமா வளர்க்கலாம் சார் இப்போ எல்லாமே. அது 30 நாள்ல தீவனம், 60 நாள் தீவனம், 100 நாள் வளர்ப்பு லாபம் அப்படி வந்துடுது. நம்ம மெஜாரிட்டி ஃபுல்லாமே மெடிசன் கம்மி தான். நமக்கு டி வாங்கி ஒரே டைம் தான் நமக்கு. ஆமாம், இப்போ இந்த கரண்ட் டி வாங்கி ஊற்றவே இல்லை இன்னும். ஆமாம், பால் குடிச்சிட்டு இருக்கு. பால் இது கரண்டி பால் குடிச்சிட்டு தான் இருக்குல்ல.
எல்லாம் நாட்டு மாட்டு பால் குடிக்கு எல்லாம் கொழு கொழுன்னு இருக்கு, அழகா இருக்க.
அதில் வெயிலுக்கு தான் அந்த கண்ணி பொங்குது வருங்க அப்படின்னு அடிக்கிற வைக்கத்தான் நமக்கே முடியல. அந்த 2 பிளாக்கும் காலை செவலையும் ஒயிட்டும் பசு.
இது காலம். பசு
நீங்கள் போன மாதம் பார்த்ததுனால அந்த அங்கே இருக்கு. இதோட அதுக்கு முந்தின வருஷம் அக்கா மாதிரி இருந்துச்சுக்கோங்களேன்.
அங்க கிடக்குன்னா பல்லு எப்படி வயசு?
இல்லை இல்லை எதுவுமே பல் போடல. பார்க்க பெருசாக தெரியும். ஆனால் எல்லாம் 3 சனை. இப்போ அவ தான் நம்மளோட பொய்க்காலம் ஒன்று இருக்கு, அதுதான்.
ஓ, இதான் புலிகாளையா?
ஆமாம் ஆமாம். ஆனால் காலை சின்ன காலை தான். ஆனால் எல்லா மாடும் சென்னை பிடிச்சிருச்சு எல்லாமே சார்.
இது வயசு என்ன?
இது போன மாதம் பார்த்தீங்கன்னா அந்த சார் இது இன்னும் பல் போடல.
சின்னதா இருந்து பொடி.
எல்லா மாடும் சென்னை.
எந்த மாட்டுல இருந்து பால் கிடைக்குது உங்களுக்கு? நீங்க பால் குடிக்குது அங்கேயா?
அந்த வெள்ளை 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 மாடும் செவலை மாடும் பால் இல்லை லைட்டு பாயம் பாயம் மட்டும் மாடு.
எது இங்க இருக்கா? ஒரே ஒரே நிமிஷம். இதுல தான் பால் கிடைக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பக்கத்துல போக முடியுமா?
அதில் கிட்ட போக முடியாது.
முடியாது. அந்த பழகுன ஆட்கிட்ட மட்டும்தானே?
ஆமாம் ஆமாம். கண்டிப்பாக. இப்போ நீங்கள் வந்து நம்மளும் சேர்த்து ஆராட்ட தான் செய்யும். அந்த ஒன்று தான் மக்கள் விரும்ப மாட்டாங்க நாட்டு மாடை.
ஆனா பழகுன ஆள்கிட்ட ஒண்ணும் செய்யல, தைரியமா வளர்க்கலாம்ல.
கண்டிப்பாக பண்ண முடியாது. தைரியமும் பிடிக்கலாம் அவங்களாம். இப்போ என் மகளாம் வந்தானா ஒன்றும் பண்ணாது.
புதுசா யாரும் ஒண்ணும் செய்ய முடியாது, தொட முடியாது.
இப்போ வெள்ளை மாட்டுலாம் பார்த்தா என் மகன் வந்து அவளை அவுத்துருவான்.
புதுசா போக முடியுமா? அப்படியா? மொத்தத்துல நாட்டு மாடு பால் குடிங்க, நோயில இருந்து தப்பிங்க.
தப்பிக்கலாம் தப்பிக்கலாம், கண்டிப்பாக தப்பிக்கலாம். நம்ம நாட்டு மாடு பாலை குடிச்சிட்டு நான் தண்ணி அடிப்போம் தம் அடிப்போம் ஒன்றும் பண்ண முடியாது
அது இயற்கைக்கு மாறினா கொஞ்சம் நல்லதா நினைச்சப்போ.
சார். கண்டிப்பாக சார். இப்போ உள்ளதுக்கே ஃபுல்லாமே மெடிசன் தான் சார். நீங்களே பாக்கிங்க எல்லா இடத்துலையுமே என்ன சார் நாட்டு மாடு நாட்டு பால்லாம் சார் ஒரு சிலர் விரும்புறாங்க சார். 100க்கு 10 பேர் விரும்புறாங்க, 90 பேர் விரும்ப மாட்டேங்காங்க. வீட்டில் மாடை கட்டி வளர்க்கணுமா, மாடு முட்டிருமே, மாடு உடஞ்சிருமே, மாட்டுக்கு யாரை வச்சு பால் கறக்கங்கிறாங்க.
இல்ல பழகிட்டா பாசமா உயிர் விட்டுருங்களா இல்லையா? நாட்டு மாடுகள்
இல்லை விடும் அவங்க ஒரு சிலர் என்ன இதை வச்சு நமக்கு என்ன லாபம்னு நினைப்பாங்கல்ல, அதில் உள்ள பெனிஃபிட் நமக்கு தெரியுது.
ஆஸ்பத்திரி செலவு மிச்சம் தானே.
அப்போ இந்த 20 மாடு இருக்கு, 6 மாதம் ஓட்டி 30 டக்கர் குப்பை அள்ளுறோம். 30 டக்கர் குப்பைன்னு போச்சு நமக்கு சுத்தமான குப்பை நம்ம விவசாயத்துக்கு தான் போகிறோம். வருஷத்துக்கு 2 டைம் 60 டக்கர் ஆச்சு இந்த தொழுவுக்கு மட்டுமே.
குப்பை கிடைக்குது, பால் கிடைக்குது, நோயிலிருந்து விடுபட, ஆஸ்பத்திரி செலவு மிச்சம்,
குப்பை கிடைக்கி, பால் இருக்கு. ஆமாம், கண்ணுட்டி மாடு வந்து இப்போ 3000 ஈன்றுச்சு. அது லாபம் தானே.
அல்லது கண்டுபிடி கிடைக்குன்னா
சார் வரவு செலவு பார்த்தா பார்க்க முடியாது.
நாட்டு மாடு வளர்க்க முடியாது.
ஆடு எல்லாமே சார் இதுக்கு மட்டும் பச்சை தீவனம் சார்.
ஆனா இதுக்கு தீவனம் என்ன தீவனம் கொடுக்குறீங்க இதுக்கெல்லாம்?
நம்ம ஒரு 6 மாதம் போட்டுருக்காங்க நம்ம ஆளுங்க.
ஒரு நேரம்.
ஒரு டயத்துக்கு மட்டும் போடுங்கிறாங்க எல்லாருமே. போட்டால் என்ன பூரா மோன்றது பச்சை பசையாரே போய் சாணியாக போடுது. இதே நாற்று போட்டால் அந்த புழுக்க இந்த புழுக்கையாக போடும், இது சாணியாக போடுது.
ஓ, அது
அவ்வளோ. இதுவும் பத்தி விதை தான் இது சார்.
பறிச்சது உண்டு.
பத்தி விதை மட்டும் எனக்கு வந்து ஒரு வாரத்துக்கு 30 மூடை சார், ரெகுலர் 30 மூடை வாரத்துக்கு சார். இது காங்க மயிலங்கிறாங்க சார். அது செவலை, அது ரெண்டும் மயிலை, அதாவது வெள்ளை, எல்லாம் காங்கேயம் தான் சார்.
செவலை எல்லாம் காங்கேயம் தான். திமிழ் குறவா இருந்த மாதிரி இருக்கு. இப்போ எத்தனை மாசம் இதெல்லாம்?
இப்போ கன்னுட்டி தான் சார் எல்லாமே. இது நீ போன வருஷம் எடுக்கும் போது ஒரு 2 வருஷத்துக்குள்ள தான், 2 வருஷம் தான், 2 காலம் சொல்லக்கூடாது, 2 வருஷம் தான்.
எல்லாம் பசுமாடு தான்.
எல்லாமே சென்னை தான். இது 3 பஸ்ஸு, அது இது 3 அந்த நாக்கில் தான் 3 சென்னை
சென்னை ஆயிட்டோம் 3 சென்னை. அப்ப நாட்டு மாடு ஒரு வகையில லாபம் தானே. வழக்க தெரிஞ்சு அது வித்தியாசமா பண்ணுனா ஒரு லிட்டர் 100 ரூபான்னு கொடுத்து அப்படி இப்படின்னு ஏதாவது பண்ணுனா லாபம் தான்.
பண்ணலாம். நம்ம விற்பனை விற்கல வைக்காச்சு, நம்ம வைக்கல, அதை கண்ணட்டி குடிக்க விடுறது. அந்த 100 ரூபா நம்ம என்ன போகிறோம், அதை கண்ணட்டி குடிச்சு போட்டுமே
இல்லை 100 ரூபாய்க்கு தான் சிலர் கிடைக்க மாட்டேங்களா சொல்றாங்க.
எவ்வளோக்கு எவ்வளோ பால் குடிக்கும். அடுத்து இப்போ டக்குன்னு அடுத்த இதுக்கு வந்து பருவத்துக்கு வந்துடும்ல.
ஓ, அதனால வெளியே கொடுக்க நீங்க ஆசைப்படலை, எவ்வளவு கேட்டாலும் இல்லை.
வெளியே பாலே வைக்கல நான். ஒரு லிட்டர் பால் விற்க மாட்டேன் நான். ஆமாம், ஐயோ எனக்கு அர்ஜென்ட் ஒரு 100 ml பால் வேணும் தம்பினா கொடுக்க மாட்டேன். இதுக்கு எவ்வளோ போறோம்னா நமக்கு லாபம் தான் சார். நமக்கு மாடு மாட்டுக்கு தீவனம் போடுறதுக்கு நான் இது வரைக்கும் எந்த குறையும் இல்லை எனக்கு. ஓப்பனாக சொல்லணும்னா.